மேச ராசி மேச லக்னத்துக்கிட்ட அநீதிக்கு ஒத்து போகாம அநீதியை எதிர்க்கும் குணம் கொண்டது செவ்வாய் அப்படின்னு சொல்றாங்க. அநீதியை எதிர்க்கும் குணம். ஆனா ராசி கெட்டு போயிருந்தா அநீதியை நியாயமான முறையில எதிர்க்கும் குணம் வந்து கொடூரத்தன்மையா மாறிடும். அநீதியை வந்து நியாயமா எதிர்க்கணும், அதுதான் மேச ராசியோட இயல்பான குணம். ஆனா ராசி கெட்டு போயிருக்கு, அப்ப கொடூரத்தன்மையா மாறும், மிருகத்தனமான குணம் வரும், முரட்டுத்தனமான குணம் வரும், கொடுமைப்படுத்துகிற குணம் வரும், காட்டு மிராண்டித்தனமான குணம் வரும், துர்மார்க்கமா போகணும் அப்படிங்கிற எண்ணம் வரும், ராட்சச குணம் வரும், எவ்வளவு தாழ்ந்த நிலைக்கு இறங்கி போய் கூட தன்னுடைய செயல்களை நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிற குணம் வந்துடும். மனிதாபிமானமே இருக்காது, பயம் மூட்டுவாங்க, மற்றவங்களை பயம் மூட்டுவாங்க, அருவருக்கத்தக்க குணமும் வந்துடும், திகில் ஊட்டுவாங்க, ஒருத்தர் திகில் ஏற்படுத்துவாங்க, திடீர்னு சொல்ல முடியாத அளவுக்கு துயருக்கு உள்ளாக்குற குணமும் வந்துடும், உயிர் பயத்தை கூட ஏற்படுத்துவாங்க. இது வந்து அந்த நியாயமான முறையில எதிர்க்கும் குணம் வந்து ராசி கெட்டு போய் லக்னம் கெட்டு போய் கொடூரத்தன்மையா மாறும்போது இந்த குணம்லாம் வரும்.